இன்று சர்வதேச இரத்த தான தினத்தை முன்னிட்டு கேர் பவுண்டேஷன் சார்பாக இரத்த தான முகாம் சிதம்பரம், அண்ணாமலை நகர், கடலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையிலும், முன்னதாக ராஜமுத்தையா மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையிலும் நடைபெற்றது. இம்முகாமில் கேர் பவுண்டேஷன் நிர்வாகிகள் மற்றும் தன்னார்வலர்கள் பலர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இம்முகாமில் பல சமூக சேவகர்கள், தன்னார்வலர்கள் தன்னார்வத்துடன் இரத்த தானம் அளித்தனர். இந்த இரத்த தான முகாமானது மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருத்துவர் சி திருப்பதி அவர்கள் ஒப்புதலிலும், மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் ஜூனியர் சுந்தரேஷ் அவர்கள், இரத்த வங்கி அதிகாரி மருத்துவர் வள்ளுவன் மற்றும் குடிமை மருத்துவ அதிகாரி மருத்துவர் பாரி அனுமதியுடன் மற்றும் இரத்த வங்கி மேற்பார்வையாளர் செந்தில்குமார் அவர்களின் வழிகாட்டுதலிலும் இரத்த வங்கி செவிலியர்கள், இரத்த வங்கி ஆய்வுக்கூட நுட்புணர்கள், இரத்த வங்கி உதவியாளர்கள் உதவியோடு இந்த முகாம் இனிதே நடைபெற்றது. மேலும் இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு ஆர்வமுடன் இரத்த தானம் செய்தவர்களுக்கு பழச்சாறுகள் வழங்கப்பட்டது. அதே சமயம் இரத்த தானம் செய்த நபர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வை கேர் பவுண்டேஷன் நிறுவனர் முனைவர் கோபிநாத் சாரங்கபாணி அவர்கள் ஒருங்கிணைத்தார். இந்த நிகழ்விற்கு நமது தமிழ்மண் பொறுப்பாசிரியர் எழுத்தாளர் பூவிழியன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தார். இந்த நிகழ்வில் உலக இரத்த தான உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இதில் திரளாக மருத்துவமனை மருத்துவர்கள், இரத்த வங்கி அலுவலர்கள், செவிலியர்கள் மற்றும் என்சிசி மாணவர்கள் பங்கேற்றனர்.